உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மேஷ ராசி நேயர்களே, சகோதர சகோதரிகளே, முதுகுக்கு பின்னால் கவனம் தேவை. ஒரு 50,000க்கு மேற்பட்டவர்கள் பார்த்துருக்கிறீங்க. பட் ஏன் அந்த வாசகத்தை நாம் போட்டோம் என்றால், கள்ளம் கபடம் இல்லாமல் தெல்ல தெளிவாக நெஞ்சம் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, பயம் அறியாதவர், வஞ்சகம் சூழ்ச்சி அறியாத உங்களை இந்த உலகம் இந்த கலியுகமாக இருப்பதால் கலியுகம் அழியுகம் என்பதும் உங்களை போன்று ஒரு நேர்மையாளர்களை பின்னாடி நின்று சூழ்ச்சி செய்து பின்னங்கால்களை வாரிவிடுவார்கள். அதற்குத்தான் முதுகுக்கு பின்னால் கவனம் தேவை என்று நான் பதிவிட்டேன். அந்த பதிவு உலகளாவிய என்னுடைய வாடிக்கையாளர்களை ஈர்த்து அவர்கள் என்னிடம் அந்த ஃபோன்லேயும் செல்போன்லேயும் நன்றிகள் மிகச் சொல்லி வரக்கூடிய ஏழரை நாட்டு சனி, அதற்கு நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு காணொளியை போட சொன்னார்கள். அவங்களுடைய அன்பு கட்டளைக்கு இணங்க 5 பார்ட் வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்க. ஏழரை சனி என்ன செய்யும், ஏழரை சனியில் எப்படி இருக்க வேண்டும், ஏழரை சனியில் என்ன திசா புத்தி, இதெல்லாம் ஒரு 5 வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த 5 வீடியோக்கள் பார்க்காதவங்க, பார்க்க தெரியாதவங்க எனக்கு வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய செல்போன் நம்பர் சென்ட் மீ மேசராசி வீடியோஸ் ஒரு 40 வீடியோ அனுப்பி விட்றேன். 9842208655 இந்த நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் சென்ட் மீ மேசராசி பிடிஎஃப், மேச லக்னத்துக்கு பேசுனது, மேச ராசிக்கு பேசுனது ரெண்டுமே அனுப்பி விட்றேன். அது எல்லாத்தையும் பாருங்க. இப்போது கமெண்ட்ஸ், நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் படிப்பதற்கு நேரம் இல்லை. இதுவே 2 பார்ட்டு வீடியோ போட்டால் தான் டைம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 10 டேஸ் பிஃபோர் வரைக்கும் இந்த வீடியோ நல்லா போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பல வீடியோக்கள் வரும்போது நம்மளுக்கு அதுக்கு அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கு. பரவாயில்ல. நீங்கள் சந்துரு, நீங்கள் சொல்கிறத சரிதான் ஐயாங்கிறாரு. லக்ஷ்மி ராஜசேகர் சூப்பர் சார். அடுத்தது வெரி நைஸ் பாலுகாந்த். அதே மாதிரி லக்ஷ்மி கணேஷ் என்ன சொல்றாருன்னா, இன்று இந்த பதிவை 23/11/2024 என்றுதான் எனக்கு சரியாக என் முதுகில் குத்தியவரின் உண்மை தெரிந்து அழுது கொண்டிருந்தேன். பாருங்க, சரியான நேரத்தில் இந்த வந்த பதிவு பிரபஞ்சத்திற்கு நன்றிங்கிறார். அப்போ இது போன்று ஆண்கள் பெண்கள் எவ்வளோ பேர் நீங்க இருப்பீங்க. 30 ஆண்டுகளுக்கு மேலாக உங்களுடைய ராசியோட நாங்கள் வந்து பழகி ஆய்வு செய்து கால் நூற்றாண்டுகளாக தொழில்முறை ஜோதிடராக ஆய்வு செஞ்சு எனக்கு தெரியும் இல்லையா உங்களுக்கு எங்கே மைனஸ் பாயிண்ட் இருக்கு, எது ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு. ஏழரை நாட்டு சனி வரும்போது மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன, இது எல்லாத்துக்கும் 5 வீடியோ போட்டிருக்கேன், பாருங்க. மிஸ்டர் லட்சுமி கணேஷ், இன்று முதல் நீங்க சரியான பாதையை நோக்கி செல்லுங்கள். சசி ஸ்டுடியோ சார், இந்த ஏழரை சனி எத்தனை வருடம் இருக்கும் சார்? அதான் 7.5 வருஷம்.
அது எப்போ சார் ஆரம்பிக்குது? ஏழரை சனி மேச ராசிக்கு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, சனி இந்த இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஏழரை சனி திருக்கணிதப்படி 29/3/2025. சரிங்களா? அதுல இருந்து 7.5 இயர்ஸ். இந்த குரு சனி வக்கரம் அதிசாரம் இப்படியெல்லாம் வாக்கிய கணிதத்துல முன்ன பின்னாடி இருக்கும், பார்க்காதீங்க. உங்களுக்கு 5 பார்ட் வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்க. சுப்பிரமணி வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா, super. Right. Karthikeyan good afternoon sir. ஒரு நிமிஷம், அதாவது பாதகமாக ரியல் லைஃப்ல இது ஏன் சார் 4 ஆண்டுகளாக ஸ்ட்ரோக் டிசீஸ் நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதுக்கான அதாவது முயற்சியில ஒரு மாற்றமும் நடக்கவில்லை சார், ப்ளீஸ் ஏதாச்சும் சொல்யூஷன் சொல்லுங்கிறார். சார் கார்த்திகேயன், உங்களுடைய date of birth, time, place of பர்த்லாம் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விடுங்க, அந்த நம்பருக்கு அனுப்பி விடுங்க. உங்களால் முடியாமல் இருக்கிறீங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண பார்க்குறேன் அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக. சரியா? அடுத்தது நிர்மல், அனைத்தும் உண்மைதான் சார், சூப்பர், மிக்க மகிழ்ச்சி, நன்றி ஐயா. செல்வம் செல்வபாண்டி. புண்ணியவதி என்ன சொல்றாங்கன்னா, வெளிப்படையாக பேசி எதிரிகளை அதிகம் பெற்றவர்கள் கபடமில்லாதவர்கள். ஆமாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஓப்பனாக பேச வேண்டியது யாரு? எங்க நமக்கு காவல்துறை. இந்த தப்பு பண்ணியா, அவன் பண்ண அடி, அதுதான் மேசராசி. எதுக்காக காவல்துறை கொடுத்தோம், அது மிலிட்ரி கொடுத்தோம்? ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், தவறு செய்தால் உடனே தண்டனை, அது வெளிப்படையாக பேசுறது கரெக்ட். அப்புறம் சமரசம் ஐயா, மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் கன்னி லக்கணம் எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. உங்களுக்கு வீடியோ தனியாகவே நான் போட்டிருக்கேன். கன்னி லக்கணமும் வீடியோ இது மேசராசியும். அந்த வீடியோ எடுக்க தெரியலன்னா என் செல் நம்பருக்கு கன்னி லக்கணம் மேசராசி PDF அனுப்புங்கன்னு சொல்லுங்க, பார்த்து அடுத்த நிமிஷம் அனுப்பி விட்ருவேன். செல்லமுத்து ஐயா, மேசராசியில் இருப்பவர்களை மோசம் செய்யும் நபர்கள் சூழ்ச்சியால் நஷ்டமடைய செய்கின்றனர், வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை, மோசக்காரனை அடையாளம் காண முடியவில்லை, வழி என்ன? அதான் சிஸ்டத்தை மாத்தணும், திங்க் பண்ணணும், ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும், ஒருவனை பல்ஸ் பார்க்கணும், அவனை பத்தி யோசிக்கணும், இல்லையேல் கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய ஆலோசனை கேட்கணும். இப்படி இருந்தீங்கன்னா உங்க கேள்விக்கு விடை கண்டிப்பாக. இல்லையா ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போறீங்களா, என்ன மாதிரி அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து இதை நம்பலாமா, சரிதானா, அது ஏற்புடையதா, எனக்கு இது லாபமா நஷ்டமா? ஏன்னா ஏழரை நாட்டு சனி வரும்பொழுது உங்களை நான் வருமுன் காப்போம், மாறும் விதி, உங்களுக்கு முன்னால் ஒரு கண்ணாடி, அதுதான் அஸ்ட்ராலஜி. உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி தான் அஸ்ட்ராலஜி. அப்ப பின்னாடி வர்றது தெரியும் இல்லையா? எவனா முதுகுல குத்த முடியுமா? முடியாது இல்லையா? இதை செய்யுங்க. அவேர்னஸ், கவனம்.
முனியப்பன் ஐயா, என் அம்மாவே இருக்காங்க, என் தம்பியும் இருக்காங்க ஐயா அப்படின்னு போட்டிருக்காரு. சூப்பர் சார், முதுகில் குத்துவாங்க உண்மைதான். மேசம் சார்பில் லோகநாயகி இந்த அக்கா போட்டிருக்காங்க. நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை. உமாதேவி உண்மை சார், வணக்கம். என் சின்ன பையன் மேசராசி, கிருத்திகை நட்சத்திரம், அவன் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. It is true Shanmugaraj, good record, welcome, thanks Srinivasan, வாழ்த்துக்கள் சார். நீங்க சொன்னது 100% கரெக்ட் மேசராசிக்கு சொல்றாரு. லோகேஸ்வரி. லக்ஷ்மி ஐயா, வீடு கட்டி கொண்டுள்ளோம், மேசம் ராசி, கிழக்கு வாசல் எப்பொழுது வெள்ளி நட்சத்திரம் கிழக்கில் வர வேண்டும் என்கிறார்கள், எப்பொழுது வீடு குடி போகலாம் என்பார்கள் என்பது கேட்குறாங்க. வெள்ளி கிழக்க வரணுங்கிறத பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்க ஜாதகத்துல திசாபுத்தி அந்தரத்தை பாருங்க. ஜாதகத்தை அனுப்பிவிடுங்க வாட்ஸ்அப்பில், நான் உங்களுக்கு பார்த்து சொல்றேன். Surya thank you sir, thank you சார்ங்கிறாங்க. ஸ்வேதா நன்றி. அடுத்தது அபர்ணா அவங்க very good astrologer, very helpful nature. அதாவது இன்னும் நீங்கள் நிறைய பார்க்கணும். என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் உங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் கிட்டத்தட்ட 2012 நான் போட்ட வீடியோலாம் பாருங்கள். அப்போலேருந்து இன்னும் உங்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய பேருக்கு இடையில என்னுடைய வீடியோ வரலன்னு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. அதுக்கு காரணம் நான் தான். ஏன்னா வேலைப்பளு, வீட்டு வேலை, ஆக நிறைய கிளைண்ட்ஸ். அதனால் கேள்வி பதில்னு ஒரு நிகழ்ச்சிக்குள்ளார போய் ஒரு 250 நாளை நாங்கள் அதில் ட்ராவல் பண்ணோம். இப்போ நம்ம பொதுவெளிக்கு வந்துட்டோம். இனிமேல் ஒவ்வொரு டிப்ஸ் வாரம் ஒரு லைவ் வரும். நாளைக்கு சண்டே ஞாயிற்றுக்கிழமை காலைல 8 மணிக்கு தயாராக இருங்க, லைவ்ல பேசுவோம். Correct sir. Anuj Kavi thank you sir. ஆமாம் சார், சுற்றி இருக்கிறவங்க யாருமே எனக்கு ஃபேவரான ஆளாக இல்லை. ஏன் இல்லை? நீங்கள் உண்மையை போட்டு உடைச்சிடுறீங்க, படக்குன்னு ஓப்பனாக பேசிடுறீங்க, ரகசியத்தை மறைக்கிறது இல்லை, எதா இருந்தாலும் வெளிப்படை. இந்த காலத்தில் மண்ணை தின்னாலும் மரவாக திங்கணும்னு நினைக்கிற ஆள் இருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஒரு பழமொழி வந்து மண்ணை தின்னாலும் மரவா திங்கணும். அந்த மாதிரி ரகசியத்தோடு இருந்து ஒரு சிலர்கள் செய்யக்கூடிய சில சூழ்ச்சிகள்லாம் நேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டப்புன்னு உடைச்சிருவீங்க. அதுதான் உங்கள் கூட உள்ளவங்க எல்லாமே. செலினா எல்லாருமே தேவைக்கு பழகுறாங்க சார், பட் எனக்கு பேடு தான் ரிவ்யூ வருது. அப்பதான் சாமி உண்மை. இதான் உலகம், கலியுகம். ஜோதி அவங்க மேரேஜ் ஆகி 8 வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா சொல்லுங்க சார். மேசராசி, கார்த்திகை நட்சத்திரம். இது வந்து ஜென்ரலாக சொல்ல முடியாது சாமி. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் வாட்ஸ்அப் கணவனது மெயினாக வேணும், அனுப்பிவிட்டு குழந்தை எப்படி கிடைக்கும் எப்போ கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மஞ்சு நன்றி சார்.
பரமேஸ்வரன் 100% உண்மைங்கிறார். எழிலரசி, மேசம் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்டாது, அது பாட்டுக்கு சைடில் போயிட்டே இருக்கும். அப்போ நின்று நிதானமாக ஒரு 40-50,000 பேர் பார்த்துட்டு அதை பாராட்டணும்னு தோணுச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நடைமுறையில் இருக்கிறது என்று அர்த்தம். முடிந்தவரை உங்களுடைய செயல்களை மாற்றுங்கள். எனக்கு மேஷம் அஸ்வினி நட்சத்திரம், எனக்கு என்ன தசாபத்தின்னு சொல்ல முடியுமா சார்? 8/11/92 பிறந்த நேரம் வேணும் சாமி. டேட் ஆஃப் பர்த் டைம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு தெரியணும் மட்டும்தான், அதுக்கு ஃபீஸ்லாம் வேண்டாம். நானே உங்களுக்கு PDF ஒரு ஆறு பக்கம் ஜாதகத்தை இலவசமாகவே அனுப்பி விட்றேன். சரிங்களா? இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே அனுப்பி விட்ருங்க. Super sir. Ramashankar. Krishnaveni வணக்கம் ஐயா. 27/8/94 10:26 AM Kovai. Logeswaran, என் கிரகநிலை எப்படி இருக்கு? ஜாப் அண்டு மேரேஜ் அமையவே கடினமாக இருக்கு, என்ன செய்வதுன்னு கேட்டிருக்கீங்க. இது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல பார்க்குறேன். இது வந்து Comments Answer, கமெண்ட்ஸ் மட்டும் இதில் பண்ணுங்க, கேள்வி பதில் இதில் போடாதீங்க. சரிங்களா? அது வந்து நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை சண்டே வந்து மார்னிங் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் லைவில் பேசுவோம். இல்லைன்னா இன்னொரு லைவும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். தேங்க்ஸ்யா அன்னை. அதாவது ஏ ஃபார் ஏரிஸ், ஆ என்றால் அஸ்வினி, ராசியிலும் முதலில் மேஷம். ஆமாஞ்சாமி, நீங்கள் தான் இந்த ஜோடியாக்கில் ஃபஸ்ட்டு 0 டிகிரியில் இந்த 83 யோனி பேதங்கள் கலந்து 84வது மனித பிறவியாக நாம் பிறக்கும் பொழுது ஆக முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அதனால தான் தேவர்களுடைய நட்சத்திரம் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் உண்டு. அதனால முதல் அகரமே நீங்க தான். அடுத்தது வித்யா 5.50. நான் பிறந்த டேட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. இந்த இப்போ சனி திசை நடக்கிறது, பலன் எப்படி இருக்கும் ஐயான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் முடிஞ்சா நான் உங்களுக்கு இதை வந்து கண்டிப்பாக சொல்லுவேன், கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சொல்கிறேன். Nice to hear Suresh. அடுத்தது ஐயா, என் கணவர் பரணி 4ஆம் பாதம், மேசராசி, கன்னியா லக்கணம், சனிக்கிழமை காலை 7:45 கும்பகோணத்தில் பிறந்துள்ளார். சனி திசை நடக்கிறது. அவர் தம் அம்மா, தம்பி, தங்கைகள் எல்லோருக்கும் உதவிகள் பல செய்தவர். ஆனால் அவர்கள் இவரை தூற்றிக்கொண்டே இருக்கின்றனர். அம்மாவிடம் நல்ல பேரே கிடையாது. என்ன பண்ணுவது ஐயா? குழந்தைகளும் மேசராசி, கன்னியா லக்னம்னு சொல்லி அனுப்பி, லக்னம் கன்னி, அதாவது லக்ன சஷ்டாஷ்டகத்தில் நீங்கள் அவங்க பிறந்திருக்கிறாங்க. கன்னி லக்கணமும் அந்த மேச ராசியும் 8ஆம் இடத்துல இருக்கும். சந்திரன் 8இல் மறைகிறதுனால அவங்களுடைய செயல்கள் ஒரு பேட்டர்ன் போட்டு அதை செயல்படுத்த முடியாது. வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான வழிமுறைகளை சொல்லித்தரேன். கன்னி லக்கணம் மேசராசி என்னுடைய வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு நிறைய நேயர்கள் நேர்லையும் ஃபோன்லையும் வந்து பார்த்துருக்குறாங்க. சந்திரன் 8இல் மறைவது அது வந்து அவ்வளோ சிறப்பில்லை, லாபங்கள் எல்லாமே அங்கே மறைஞ்சு போயிடும். அதனால அது கவனமாக ஹேண்டில் பண்ணணும். எனிவே, இப்போது புதுசாக வந்த ஒரு 6-7 ஆயிரத்துக்கு மேற்பட்ட உங்களுடைய சப்ஸ்கிரைபரில் மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் பின்னோக்கி சென்று உங்களுடைய செயல்கள் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, இது குறைகள் நிறைகள் இதெல்லாமே நான் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு இப்போது 5 பார்ட் வீடியோ நான் உங்களுக்கு மேசராசிக்கு போட்டிருக்கேன். அந்த 5 பார்ட் வீடியோ ஏழரை நாட்டு சனி, சனி பெயர்ச்சி பலன்கள் அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக இருக்கும், புரியுதா? எல்லாம் சும்மா இப்போ நேற்று படிச்சுட்டு வந்து சொல்லலை. கிட்டத்தட்ட 32 வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிட புக்கை படிக்க ஆரம்பித்து கோச்சாரம் எந்த அளவுக்கு போகுதுங்கிறெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சனி ஒரு வட்டமே வந்துருச்சு. என்னுடைய அனுபவம் 30 வருஷம். உங்கள் ராசிக்குள்ளார வர்றதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஜோதிடம் படித்தேன். என் அனுபவங்கள்லாம் சொல்லியிருக்கேன். தயவுசெய்து பாருங்கள். வருங்கால சந்ததிகள், மாணவ மாணவிகள், நீங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த வீடியோ வேணும் அப்படின்னா என்னுடைய செல்போன் நம்பருக்கு நீங்கள் நான் உடனே சென்மி மேசம் PDF அப்படின்னு அனுப்பி விடுறேன். பார்த்து பயனடையுங்கள். இது போன்ற நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிருங்கள். மேலான கருத்துக்களை எழுதுங்கள். கேள்வி பதில் நிகழ்ச்சியில உங்க அந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் அனுப்புறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.